ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, மாவிளக்கு போட போகிறேன். எதுக்கு போடுறேன்னு அப்புறம் சொல்கிறேன். முதல்ல இந்த மாவிளக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன். எல்லோரும் எப்பயுமே அந்த பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி வெள்ளைப்பாகு காய்ச்சி அந்த மாதிரி தானே மாவிளக்கு போடுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி பச்சரிசி ஊற வச்சு உலர்த்தி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் பாதி அளவு பொட்டுக்கடலை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கணும். அது தேவைக்கேற்ற ஜீனியும் ஏலக்காவும் போட்டு அரைச்சி அதையும் சலிச்சு நெய் ஊற்றி பிடிச்சிங்கன்னா நார்மலாக எப்பயுமே வெள்ளைப்பாகு காய்ச்சி செய்கிற மாதிரி இருக்காது. இது வந்து ஒரு ரவா லட்டு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு. நான் வந்து இப்போது மாவிளக்கு தட்டு என்னென்ன வச்சுருக்கேன்னா, தேங்காய், பழம், பூவு, மாவிளக்கு எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அது வந்து கோயில்கிட்ட போயிட்டு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ராகு காலத்துக்கு முன்னாடியே கிளம்பணும் இல்லையா, அதனால் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, மலைக்கோட்டையில், திருச்சி மலைக்கோட்டையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு முனீஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன திருவிழானா, இன்றைக்கி வந்து இங்கே வந்து கெடா வெட்டு, எல்லாருமே ஆடெல்லாம் வேண்டிக்கிட்டு விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து மாவிளக்கு போட்டுட்டு வந்து சாமி கும்பிடணும். காலையிலேயே வந்து மாவிளக்கு தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிடுவாங்க. மதியானம் ராகுகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் கெடா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக தான் நான் தட்டை எடுத்துகிட்டு போய் வச்சிட்ருக்கேன். எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நான் இந்த மாதிரி எதுவுமே செஞ்சதில்லை. எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே அவங்களே செஞ்சுருவாங்க. நான் இப்போ தனியாக வந்ததுக்கப்புறம் தான் சரி இதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் கற்றுட்ருக்கேன். இந்த கோயிலுக்கு போகிறது, என்ன விசேஷத்துக்கு எப்படி சாமி கும்பிடணும், இது எல்லாமே எனக்கு புதுசு தான். ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் கேட்டு கேட்டு எப்படி செய்யணும் அந்த மாதிரி நான் கேட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது முனீஸ்வரன் கோயில் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம்ல, அதுக்கு லேண்ட்மார்க்கே முனீஸ்வரன் கோயில்னு சொல்லலாம். நல்ல செம்ம பவரு. சாமி வந்து உருவம் கிடையாது, அருவா வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. முனீஸ்வரன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக நாங்கள் போகவும் அபிஷேகம் நடக்கவும் கரெக்டாக இருந்துச்சு. அப்படியே அபிஷேகம்லாம் பார்த்துட்டு மாவிளக்கு விளக்கேற்றி உள்ளே வச்சாச்சு. தட்டில் டோக்கன் வச்சு கொடுக்கணும். நம்ம ஈவினிங் வந்து எடுத்துக்கணும். அது வரைக்கும் உள்ளே வச்சுருவாங்க தட்டை. இந்த பூஜை முடித்ததுக்கப்புறம், அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணி 10:30 12 ராவு காலம் இல்லையா, அது முடிஞ்சதுக்கப்புறம் கெடா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே நேர்ந்துக்கிட்டு விட்டுருக்காங்க, கெடா விட்டுருக்காங்க. நேர்த்திக்கடன் வேண்டிக்கிட்டு எவ்வளோ ஆடுங்க இருக்குது பாருங்கள். நான் வந்து இது ஃபஸ்ட் இயர் பார்க்குறேன். போன வருஷம் இந்த மாதிரி ஆடு வெட்டுறதெல்லாம் பார்த்ததில்ல. அப்புறம் இன்னொன்று சொல்லுங்கள், தலைச்சம் பிள்ளைங்க ஆடு வெட்டும் போது பார்க்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லை மித்தா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கோழி நிறையா நேர்ந்துட்டு விட்டுருக்காங்க. ஏன் அது தலைச்சம் பிள்ளைங்க மட்டும் பார்க்கக்கூடாது, அப்போ செகண்ட் பிறந்த பிள்ளைங்க பார்க்கலாமா, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் இந்த வருஷம் தான் நேரில் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாலாம் இருந்திருந்தால் பார்த்துருக்கவே விட மாட்டாங்க. அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலுமே தலைச்ச பிள்ளைங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துடக்கூடாது, தலைச்ச பிள்ளைங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கணும், அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நாங்கள் இங்கே கொஞ்சம் பேசிக்கிட்டு கோயிலெல்லாம் இது பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் மாமனார் வந்திருந்தாங்க.
அவங்க எங்கள் வீட்டுக்கு தினம் காய் வாங்க மறந்தாலும் மறப்பாங்களே தவிர லக்ஷ்மிக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு மறக்கவே மாட்டாங்க. இதுதான் எங்கள் மலைக்கோட்டை லக்ஷ்மி. எங்கள் மாமாவோட நல்ல கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா அந்த வெயில் சீசன்லாம் வந்துட்டால் போதும், வாட்டர் மெலனா குளித்து விளையாடுவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் மாமாவுக்கு பிரியம் லக்ஷ்மினா. அதனால் நிறையா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. கடலை மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும் லக்ஷ்மிக்கு. அப்புறம் டைம் ஆயிடுச்சு. ஒரு அப்படி இப்படின்னு ஒரு 12:20 12:30 கிட்ட ஆயிடுச்சு வெட்டுறதுக்குள்ளேயும். அப்புறம் ஆரம்பிச்சிட்டாங்க வெட்டுறதுக்கு. வெட்டி வெட்டி ஆடு தலையெல்லாம் உள்ளே கொண்டு போய் வச்சுருவாங்க. அந்த ஆடு வெட்டினது ஃபுல்லாகவே இங்கே சைடில் ஒரு இடம் இருக்கும், அங்கே போட்டுடுறாங்க. அது கொஞ்சம் பயமாக இருக்கவங்க இந்த வீடியோ இது கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே தைரியமாக பார்க்கலாம் அப்படின்னா பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா எனக்கு இது போடணும்னு ஒரு இது இல்லை, சரி பார்க்காதவங்க இது பார்க்கலாம் இல்லையா, அதனால தான் நான் இதை போட்டிருக்கேன் வீடியோ. இந்த பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணானுங்க. பெரியவங்க இப்படி வெட்டிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் அதை கொண்டு போய் போடுறாங்க. அது பார்த்திங்கன்னா எத்தனை ஆடுனா 94 ஆடு வெட்டியிருக்காங்க, கெடா ஆடு வெட்டியிருக்காங்க. கோழி பார்த்திங்கன்னா 212 கோழி வெட்டியிருக்காங்க. கோழி தலையாக இருக்கும் போதே இல்லை, நாங்கள் ஒரு வேலையாக வெளியே போயிட்டோம். ஆடு வெட்டுற வரைக்கும் தான் இருந்தோம். அதை சரி பார்த்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ தலைங்க அங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அது உள்ளே அடுக்கி வச்சுருப்பாங்க. அது அந்த கோயில் நிர்வாகம் அப்படி பண்ணுறவங்க அந்த மாதிரி அதை சமைச்சு எடுத்துப்பாங்க. இது சாப்பாடு பார்த்திங்கன்னா இப்போ 12 மணிக்கு வெட்டுற ஆடு நைட்டு 12 மணிக்கு பெரிய பூஜை நடக்கும். அது அவ்வளோ விசேஷமாக அந்த பூஜை நானும் இது வரைக்கும் கலந்துக்கிட்டதில்லை, இந்த வருஷம் ட்ரை பண்ணலான் இருக்கேன். அந்த பெரிய பூஜை 12 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் 12:30 1 மணி ஆகிடும் சாப்பாடு போடுறதுக்கு. இவ்வளோ ஆடை க்ளீன் பண்ணணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் இல்லையா? நம்ம குக்கரில் வச்சாலே மட்டன் வந்து வேகிறது கொஞ்சம் கஷ்டம். அவங்க வந்து இந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்துக்கோங்க. சமைக்க நல்லா ஆரம்பிச்சிட்டாங்க. விறுவிறுன்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடை வந்து இந்த படையல் சாப்பாடு இங்கே தான் சாப்பிட்டு போகணும், வீட்டுக்கு கண்டிப்பாக கொண்டு போகக்கூடாது. அது இந்த கோயிலோட ஐதீகம்னு சொல்லலாம். வீட்டுக்கு இங்கே எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். அது வந்து ஒரு மாதிரி மட்டன் வந்து தண்ணி குழம்பு மாதிரி, அது வேட்டை சாறுன்னு சொல்லுவாங்க. சிக்கனை வறுவலும் சாதமும் பிரியாணி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி குழம்பு அந்த மாதிரி தான் சாப்பாடு போடுறாங்க. அப்புறம் காலையில் வச்சோம் இல்லையா தேங்காய் பழத்தட்டு மாவிளக்கு, அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு 4:30 மணி போல் வந்திருந்தோம். அது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. தட்டு எல்லாம் எப்படி ஒரு 200-300 தட்டுக்கிட்டே இருக்கும். அதில் நம்மளோட தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. வாலண்டியர்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கெலாம் நல்லா பாராட்டணும். இந்த ஆடு வெட்டினதுலேருந்து நல்லா நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த மாவிளக்கு ஏற்றி கொஞ்ச நேரம் அங்கேயே சாமி கும்பிட்டு உட்காந்துருந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாவிளக்கு ட்ரை பண்ணேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ரவா லட்டு மாதிரி இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இவங்க பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு. நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் இவங்க தான். எனக்கு ஆரம்பிக்க ஹெல்ப் பண்ணதும் இவங்க தான். இந்த வீடியோவில் அது சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.